பெயர் ஆர் ஸ்ரீவித்யா. நான் இந்த கல்லூரியில் கணிப்பானியல் 3ஆம் ஆண்டு படித்து வருகின்றேன். இங்கே வந்து எவ்வளோ முஸ்லீம் கேர்ள்ஸ் படிக்கிறாங்கன்னு நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ பேர் படிக்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க கூட இப்போ படித்து முடிச்சுட்டு வேலைக்கே போக மாட்டாங்க, அப்படியே வீட்டில் முடங்கிடுவாங்க.
கேள்வி
கேட்டால் அப்பா அம்மா கல்யாணம் பண்ணி கொடுக்க போகிறாங்க, அதனால் நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், அவன் இனிமேல் படிக்க போகிறதில்ல, எதுவுமே செய்யப்போது. அப்போ இப்போ இவ்வளோ பணம் செலவு பண்ணி படித்து என்ன அவசியம்? அதனால் இவங்க வந்து முஸ்லீம் பெண்கள் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் குடும்ப பெண்கள் வேலைக்கு போகலாமா? அதுக்கு உங்கள் திருக்குர்ஆனில் இஸ்லாமிய சமுதாயத்தில் ஏதாவது சொல்லியிருக்காங்களா அப்படிங்கிற கொஷினை நான் கேட்குறேன். Thank you.
சகோதரி அவர்கள் கேட்கின்ற கேள்வி, படித்துவிட்டு வேலைக்கு செல்லலாமா? வேலைக்கு செல்லவில்லை என்று சொன்னால் அவர்களுடைய திறமைகளெல்லாம் முடங்கி போகின்றதே, இது எந்த வகையிலே நியாயம் என்று ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார்கள். நான் இந்த கேள்விக்கு விடையளிப்பதற்கு முன்னால் சகோதரிகளிடத்திலே ஒரு இந்த கேள்வி விடுகிறேன். பெண்கள் வேலைக்கு செல்லலாமா கூடாதா என்பதை பற்றி ஒரு சில சகோதரிகள் கருத்துக்களை சொன்னால் சிறப்பாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். உங்கள் தரப்பு கருத்துக்களை சொல்லுங்கள், பின்னர் என்னுடைய விடை அதை தொடர்ந்து வரும். ஏன் வேலைக்கு சொல்லணும், போகக்கூடாதுன்னா ஏன் போகக்கூடாது? ஆதரவாக பேசுபவர்கள், ஒட்டி பேசுபவர்கள், வெட்டி பேசுபவர்கள், எப்படி வேணாலும் சொல்லலாம்.
வேலைக்கு போகிறது வந்து இஸ்லாத்தில் அனுமதி இருக்குது, அதுக்கு இல்லைன்னா சொல்ல முடியாது. ஆண்கள் மீது தான் வந்து வேலையை வந்து அல்லாஹ் கடமையாக்கியிருக்கான். வெளி உலகத்தை நீங்கள் பார்த்துக்கோங்க, குடும்ப விவகாரத்தை நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறான் இஸ்லாத்தில். அதனால் அந்த அடிப்படையில் பார்க்கும்போது ஆண்களே வந்து இந்த சம்பாதிக்கிற அந்த வெளி உலகம் இதெல்லாம் பார்த்துக்கணும், பெண்கள் வந்து வீட்டில் குழந்தைகளை பேரண்ட்ஸை அவங்கெல்லாம் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட கருத்து.
வேற யாரும்?
நான் டாக்டர் ஃபரீதா பஷீர். நான் மருத்துவ கல்வி படித்திருக்கிறேன், MBBS DGO. கடந்த 15 வருடங்களாக இந்த ராஜகிரியில் தான் பணியாற்றி வருகிறேன். நம்முடைய படித்த படிப்பை வீணாக்க முடியாது. இஸ்லாத்துடைய நெறிமுறைகளுக்கு உடன்பட்டு நம்மளுடைய பர்சனல் வாழ்க்கையும் அது பாதிக்காத வகையில் பெண்கள் கண்டிப்பாக வேலை செய்யலாம். அதில் எந்த வித தவறும் கிடையாது. இது நிறைய உதாரணங்கள் நம்ம நாட்டிலே இருக்காங்க. நஜ்மா அப்துல்லா போன்ற பெரிய பெரிய அமைச்சர்கள்லாம் கூட இருக்காங்க. அதனால் பெண்கள் வேலைக்கு போகிறதுல எனக்கு ரொம்ப 100% உடன்பாடு இருக்குது. அது நம்முடைய நெறிமுறைகளுக்கு கட்டுப்பட்டதாக இருக்கணும், நம்மளுடைய ஒழுக்கத்தை மீறாத செயலாக இருக்கும்.
லேடிஸ் வந்து வேலை பார்க்கக்கூடாது அப்படிங்கிறதுலாம் எதுவுமே கிடையாது, பார்க்கலாம். அவங்க சொன்ன மாதிரி வந்து நெறிமுறைகள் மீறாமல் ஒழுக்கங்கள் மீறாமல் இருந்த வரையும் ஓகே. அதெல்லாம் விட இப்போது லேடிஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மேரேஜ் ஆகிடுது, அதுக்கப்புறம் குழந்த அப்படின்னு போனதுக்கு அப்புறம் அந்த குழந்தைய பார்த்துக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு பாசங்கிறது வந்து தாய்கிட்ட இருக்கிறது அதை விட அப்படி தான் சொல்ல முடியும். அதெல்லாம் விட மற்றவங்க காட்டுறதெல்லாம் விட தாய் பாசம் அப்படிங்கிறது தான் மோர் இம்பார்ட்டன்ட். வேலை பார்க்கலான்னா ஃபார் எக்ஸாம்பிள் இங்கேயே சொல்லணும் அப்படின்னா doctor Farida Basheer is there. So பார்க்கலாம்.
இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே ஒர்க் பண்ணி ஃபேமிலியை மெயின்டைன் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால லேடிஸ் வந்து வேலைக்கு போகிறதுங்கிறது தவறு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி மேடம் சொன்ன மாதிரி ஒழுக்கத்தோட எந்த ஒர்க்கையும் பண்ணாலும் நெறிமுறையோடு பண்ணாலும் அவங்க ஃபேமிலியில் இருக்கும்போது அவங்களோட சில்ட்ரனையும் மெயின்டைன் பண்ணுற மாதிரி நம்ம ஒர்க் பண்ணலாம். அது லேடிஸ் வேலைக்கு போகிறோங்கிறது மஸ்ட்.
பாசம் குறையிறதுன்னு ஒரு பக்கம் இருந்தாலும் சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம பெண்கள் வெளியே போனால் பல பேர் பல விதமாக பேசுகிறாங்க. இது மூலியமா என்னன்னா மனசுல கஷ்டங்கள், துன்பங்கள், அப்படின்னா குடும்பத்தில் சச்சரவு உண்டாகும் கண்டிப்பாக. இது வந்து 50% கண்டிப்பாக உண்டாகும். இதனால என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க குடும்பத்திலேயே ஒரு சண்டைகள் உண்டாகும்.
என்ன உண்டாகும்? என்ன உண்டாகும்?
இவங்க வெளியே போகிறதால ஏன் அப்படி பண்ணுற இப்படி பண்ணுறேன்னு கேட்பாங்க கண்டிப்பாக. என்னத்தான் நெறிமுறையாக இருந்தாலும் நம்ம மனசுக்குள்ளே நம்ம ஒழுக்கமாக இருந்தாலும் மற்றவங்க நம்ம சந்தேகப்படுவாங்க. நம்ம வீட்லேயும் இப்போ 50% நம்ம கட்டி 50% நம்புவாங்க. அதுக்காக பெண்கள் வீட்டிலேயே இருப்பது தான் நன்று. இருப்பது மட்டுமின்றி பெண்கள் தன் குழந்தையை நல்ல விதமாக வளர்க்கவும் பாசத்தை அதிகம் கொடுப்பதற்கு காரணம் பெண்கள் வீட்டில் இருப்பதுதான். நிச்சயமாக அவர்கள் வெளியே போனால் அதிக பாசத்தை கொடுக்க நிச்சயமாக முடியாது.
வேலைக்கு போகலாம், மற்றவங்க வந்து சந்தேகப்படுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. மற்றவங்க பேசுவாங்க, பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. நல்லா இருந்தாலும் பேசுவாங்க, நல்லா இல்லைனாலும் பேசுவாங்க. மற்றவங்க என்ன வேணாலும் பேசட்டும், நீங்கள் உங்களோட இதில் எவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருக்கீங்க. மற்றவங்க எவ்வளோ நேரம் பேசுவாங்க, அடுத்த டாபிக் கிடக்கிற வரைக்கும் நம்மளை பற்றி பேசுவாங்க. ஸோ அடுத்தவங்க என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறது வந்து நமக்கு முக்கியமே கிடையாது. நம்ம வந்து அடுத்தவங்களை கேட்டுறது தான் நம்ம எல்லாமே பண்ணுறோமா இல்லையே? இப்போ நீங்கள் படிக்கிறீங்க, வீட்டில் வந்து உங்களை படிக்க சொன்னாங்களா யாராவது? அடுத்தவங்க வந்து சொன்னாங்களா படிமா நீ ஐடி தான் படிக்கணும் எடுத்து அப்படின்னு சொல்லிட்டு? அப்படிலாம் இல்லை, உங்களோட செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் அதுதான் ரொம்ப முக்கியம்.
நன்றி சகோதரிகளே. முதலாவதாக பெண்கள் வேலைக்கு செல்லலாமா என்ற கேள்விக்கு நேரடியான நெத்தியில் அடித்த மாதிரி பதில் போகலாம். இஸ்லாத்தில் எந்த தடையும் இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒரு பெண்மணி, கணவனை இழந்த பெண்மணி, துக்கம் அனுஷ்டிக்கின்ற காலம் என்று உங்களுக்கு ஒன்று தெரியும். கணவனை இழந்த பெண்மணி இத்தா என்று சொல்லக்கூடிய துக்கம் அனுஷ்டிக்கக்கூடிய ஒரு காலத்தில் நபிகள் நாயகத்தை வந்து கேட்கிறார்கள், நான் பழத்தை பறித்து விற்றுத்தான் என்னுடைய வாழ்க்கையை நடத்துகிறேன், நான் அந்த வேலைக்கு செல்லலாமா என்று. இது நசாயி திருமதி என்ற புத்தகங்களில் இடம்பெற்றிருக்கிற ஒரு ஹதீஸ். நபிகள் நாயகம் போகலாம், அதன் மூலமாக நீ பொருள் ஈட்டலாம், அதன் மூலமாக நீ தர்மங்கள் செய்யலாம், அதன் மூலமாக நல்ல கடமைகள் எல்லாம் செய்யலாம், போ என்று சொல்கிறார்கள். ஆக துக்கம் அனுஷ்டிக்கிற காலத்திலேயே, கணவனை இழந்து துக்கம் அனுஷ்டிக்கிற காலத்திலேயே ஒரு பெண் வேலைக்கு செல்லலாம் என்றால் மற்ற காலத்திலே செல்வதிலே எந்த தடையும் கிடையாது. ஆக சட்ட ரீதியாக எந்த தடையும் கிடையாது. ஆனால் சில பிரச்சனைகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாத்தை பொறுத்தவரையிலே பொருளீட்டுகின்ற பொறுப்பு முழுக்க முழுக்க கணவனைத்தான் சார். பொருளீட்டுகின்ற பொறுப்பு, குடும்பத்தை பராமரிக்க வேண்டிய பொறுப்பு முழுக்க முழுக்க கணவனை சார். ஒரு பெண்ணுக்கு அதில் எந்த பொறுப்பும் கிடையாது.
ஒரு பெண் செல்வம் படைத்தவளாக இருந்தாலும் சரி, கணவனை விட வசதி படைத்தவளாக இருந்தாலும் சரி, சட்ட ரீதியாக குடும்பத்திற்கு செலவழிக்க வேண்டும் என்று அவசியம் கிடையாது. தார்மீக ரீதியாக செலவழிக்க வேண்டும். ஆன் மாரல் கிரவுண்ட்ஸ் தார்மீக ரீதியாக செலவழிக்க வேண்டும். சட்ட ரீதியாக செலவழித்துத்தான் ஆக வேண்டும் என்று எந்த ஒரு நிர்பந்தமும் கிடையாது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆக இதில் வந்து தடை ஒன்றும் கிடையாது. ஆனால் சில நிபந்தனைகள். என்ன நிபந்தனைகள்? ஒன்று, அந்த பெண்ணினுடைய கற்புக்கும் ஒழுக்கத்திற்கும் பாதுகாப்பான சூழ்நிலை அந்த வேலை செய்கின்ற இடத்திலே இருக்க வேண்டும். இதற்கான உத்தரவாதம் அளிக்கப்படவில்லை என்று சொன்னால் அந்த வேலையிலே ஒரு பெண் சேர்ந்து கொள்ள முடியாது. இது ஒன்று. இரண்டாவது, குடும்ப பொறுப்புகள் இதன் மூலமாக பாதிக்கப்படக்கூடாது. ஏனென்றால் குழந்தை வளர்ப்பு என்பது பெண்களுடைய பொறுப்பாக இருக்கிறது. அதற்கான இயற்கையை இறைவன் அவரிடத்தில் தான் அமைத்திருக்கிறான். அதை புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கான இயற்கையான மனநலம் அவரிடத்தில் தான் இருக்கிறது. ஆக இந்த வேலைக்கு செல்வதன் மூலமாக குழந்தை வளர்ப்பு பாதிக்கப்படுமேயானால் சமுதாயத்திலே மிக பெரும் குழப்பங்கள் உண்டாகும். சமீபத்திலே இந்தியா டுடே பத்திரிகையிலே ஒரு கட்டுரை, இந்த யூத் அண்ட் கிரைம் என்ற பெயரிலே ஒரு கட்டுரை வெளியிட்டார்கள். இளைஞர்கள் செய்கின்ற குற்றங்களை பற்றி சொல்லுகிற போது, நமது நாட்டிலே இளைஞர்கள் செய்கின்ற குற்றங்கள் 50% வரை வருகின்றன. 50% குற்றங்கள் இளைஞர்களால் நிகழ்த்தப்படுகின்றன. இந்த இளைஞர்களுடைய குடும்ப பின்னணியை பார்க்கிற போது ரெண்டு காரணங்கள் தெரிய வந்தன. ஒன்று, அந்த பேரண்ட்ஸுகள், பெற்றோர்கள் ஆப்சன்டி பேரண்ட்ஸ், வீட்டிலே இல்லாதவர்கள், எப்போதும் வேலை வேலைன்னு அலைஞ்சிக்கிட்டே இருக்கிறவங்க, குழந்தைங்களை கவனிக்கிறதுக்கு நேரம் கிடையாது. இவரும் வேலைக்கு போவார், அவரும் வேலைக்கு போவார், வீட்டிலே இருக்கிறது இல்லை. அந்த குழந்தைங்க என்ன செய்யறதுன்னு தெரியாது, என்ன பார்க்குறாங்க, என்ன தொலைக்காட்சியை பார்த்தாங்க, யாரோட பழகுறாங்க, என்ன செய்கிறாங்க, ஒன்றும் தெரியாது. ஆப்சன்டி பேரண்ட்ஸ், இது ஒரு காரணம். இன்னொரு காரணம் சொன்னார்கள், பேம்பரிங் பேரண்ட்ஸ், அதாவது செல்லம் கொடுக்கின்ற பெற்றோர்கள். இவங்க வேலை வேலைன்னு அலையிறதுனால இவர்களுக்கு ஒரு குற்ற உணர்வு, ஒரு கில்ட்டி கான்சியஸ். என்னன்னு சொன்னால், நம்ம குழந்தைகளை சரியாக கவனிக்கலை. இந்த குற்ற உணர்வின் காரணமாக அந்த குழந்தைகளுக்கு அதிகமாக செல்லம் கொடுக்கிறது, கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுக்கிறது என்றெல்லாம் அவர்களை சுதந்திரமாக விட்டார்கள். இந்த ரெண்டும் சேர்ந்து இந்த குழந்தைகள் ஒரு கட்டுப்பாடான குழந்தைகளாக வளராமல் அவர்கள் மாறுபட்ட சூழ்நிலையை வளர்ந்த காரணத்தினால் இவர்கள் குற்றவாளிகளாக மாறுகிறார்கள். ஆக absentee parents and pampering parents, செல்லம் கொடுக்கின்ற பெற்றோர்களும் வீட்டில் இல்லாத பெற்றோர்களினால் இந்த குழந்தை வளர்ப்பு மிகப்பெரிய அளவிலே பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மேலை நாட்டிலே இந்த இளம் குற்றவாளிகள், இந்த ஜுவனைல் கிரைம்ஸ் என்று சொல்கிறோமே, இது அதிகமாவதற்கான ஒரு காரணம் வீட்டிலே பெற்றோர்கள் இல்லாத காரணம் ஒரு முக்கியமான காரணம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக பணம் பணம் என்று ரெண்டு பேரும் வெறி பிடித்து அலைகிற போது ஒன்றை நீங்கள் இழக்கிறீர்கள், பணத்தை பெறுகின்றீர்கள், குழந்தையை இழக்கிறீர்கள். ஆக ஒன்றை பெறுவதன் மூலமாக இன்னொன்றை நீங்கள் இழக்கிறீர்கள் என்பதை நாம் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். ஆக இதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இந்த ரெண்டு அதாவது குழந்தை வளர்ப்பு பாதிக்கப்படக்கூடாது, ஒழுக்க சூழ்நிலைகளுக்கு பாதிப்பு இருக்கக்கூடாது. மூன்றாவது, கணவனும் மனைவியும் இந்த விஷயத்திலே கலந்து பேசி ஒரு முடிவுக்கு வருவது நல்லது. கணவனுடைய விருப்பம் இல்லாமல் வேலைக்கு சென்றால் அது தேவையில்லாத பிரச்சனைகளை குடும்பத்திலே ஏற்படும் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போது நான் சில கேள்விகளை நான் கேட்க விரும்புகிறேன். கல்வி வீணாகிறது, படிப்பு வீணாகிறது, திறமைகள் வீணாகிறது என்று சொல்கிறார்களே, நான் கேட்கிறேன், குழந்தை வளர்ப்பு என்ன கேவலமானதா? குழந்தை வளர்ப்பு என்ன இழிவானதா? வீட்டு வேலை செய்வது என்ன இழிவானதா? யார் சொன்னார்கள்? ஏன் அது ஆஃபீஸுக்கு போய் வேலை பார்க்கறதா உயர்வானதா? குழந்தை வளர்க்கிறது கேவலமா? யார் சொன்னார்கள்? ஏன் அதை உயர்வானதாகவும் இதை இழிவானதாகவும் ஏன் பார்க்க வேண்டும்? ஆக இந்த மனோபாவம் தேவையில்லாதது. ஒரு புனிதமான பணி, ஒரு சமுதாயத்தை உருவாக்குகின்ற பணி ஒரு தாயிடத்திலே ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அந்த காரியத்தை இழந்துவிட்டு பணம் என்று அலைகிற போது அதனால் ஏற்படுகின்ற விளைவுகளை நாம் எண்ணி பார்ப்பதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். இதை நாம் முதலாவதாக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொன்றும், பொருளாதார சுமை குறைகிறது. ஒரு பெண் வீட்டிலே வேலை பார்க்கிற போது பொருளாதார சுமை குறைகிறது. இல்லைன்னா ஒவ்வொன்றும் ஒரு ஆள் வைக்கணும், ஒரு ஆயா வைக்கணும், ஒரு கிரீஷுக்கு போகணும், அங்கே போகணும், எல்லாத்துக்கும் ஒரு ஆள் வைக்கணும், ஒரு டிரைவர் வைக்கணும். இந்த அத்தனை சுமையும் குறைக்கிறாளே அவள். இது ஒரு பொருளாதார பங்கு தானே. பொருளாதாரத்துக்கு அவளும் பங்களிக்கிறாளே, இல்லை என்று யார் சொல்ல முடியும்? இதையும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவது, இறைவன் இரண்டு செக்ஸுகளை படைத்த நோக்கம்தான் என்ன? ஆண் என்றும் பெண் என்றும் ரெண்டையும் படைத்து, இவங்க வேலையை அவங்க செய்வாங்க, அவங்க வேலையை இவங்க செய்வாங்கன்னா, இந்த ரெண்டு செக்ஸ் எதுக்கியா படைக்கணும்? தாம்பத்திய உறவுக்காக மட்டுமா இந்த ரெண்டு செக்ஸும்? இந்த ரெண்டு ஆணினம் பெண்ணினம் என்று படைக்கப்பட்டது வெறும் தாம்பத்திய உறவுக்காக மட்டும்தானா? இந்த ரெண்டு பேருக்கு இடையிலே பல வித்தியாசங்கள் இருக்கின்றனவே, பிசியோலாஜிக்கலி அண்ட் சைக்காலஜிக்கலி. உடல் ரீதியாகவும் பல வேறுபாடு இருக்கின்றன, மன ரீதியாகவும் வேறுபாடுகள் இருக்கின்றன. ஒன்றிற் பெரியர் ஒன்றிற் சிறியர் என்று சொல்வார்கள். சில விஷயங்களிலே பெண் பலசாலியாக இருக்கிறாள், அந்த விஷயத்திலே ஆண் பலவீனமாக இருக்கிறான். சில விஷயங்களிலே இவன் பலமுடையவனாக இருக்கிறான், அவள் பலவீனமாக இருக்கிறான். ஆக இந்த ரெண்டும் ஒன்றாக சேர்கிற போது எதிலே இவன் பலவீனமாக இருக்கிறானோ அதிலே அவன் பலமுள்ளவனாக இருக்கிறான். குழந்தை வளர்ப்பு எடுத்துக்கொள்ளுங்கள் உதாரணத்திற்கு, ஒரு ஆணாலே முடியாது. இரவிலே கண் விழித்து ஒரு பெண் ஒரு ஆண் குழந்தையை பார்ப்பான் எதிர்பார்க்கின்றீர்களா? நீண்ட நேரம் குழந்தைக்கு அந்த பாசத்தை ஒரு ஆணாலே கொடுக்க முடியும் என்று நினைக்கிறீர்களா? அப்படி என்றால் தாய் பாசத்துக்கு அர்த்தமே இல்லாமல் ஆகி போய்விட்டதே. தாய்க்கு உயர்ந்த அந்தஸ்து கண்ணியம் எல்லாம் கொடுத்திருக்க வேண்டிய அவசியமே இல்லையே. அது இயற்கையாகவே இறைவன் அமைத்திருக்கின்ற பாசம் அது. ஆக இந்த ரெண்டையும் ஒன்றாக அழித்துவிட்டு எல்லாம் ஒன்றுதான் என்று சொல்வது இருக்கிறதே, இது இயற்கைக்கு முரணானது. ஆக இந்த ரெண்டு செக்ஸுகளை இறைவன் தனித்தனியாக படைத்ததே complementary to each other, supplementary to each other, ஒருவருக்கொருவர் துணையாக இருத்தல், ஒருவருக்கொருவர் ஈடுகட்டுதல் என்ற அடிப்படையில் தான் இதை அமைத்திருக்கிறான். ஆக நாம் வீட்டிலே வேலை பார்ப்பதனால் நம்முடைய கல்வி வீணாகிறது என்று சொல்ல வேண்டாம். அந்த குழந்தைகளுக்கு கல்வி அளிக்கிறோமே, அந்த குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கிறோமே, அவர்களை உயர்ந்தவர்களாக மாற்றுகிறோமே, இதற்கு அந்த கல்வி பயன்படவில்லையா?
அல்லது ஒரு நெருக்கடியான காலகட்டம், ஒரு கணவன் இறந்து விட்டான் அல்லது விவாகரத்து பெற்றுவிட்டோம், அந்த சமயத்திலே இந்த கல்வி நமக்கு கை கொடுக்கிறது. ஆக கல்வி கட்டாயம் கற்றாக வேண்டும். அது இஸ்லாத்தினுடைய கட்டளை. தாலபுல் இல்மி ஃபரீலத்தன் அலா குல்லி முஸ்லிம். கல்வி கற்பது ஆண் பெண் இருவர் மீது கட்டாய கடமை, இதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் வேலைக்கு வருகிற போது அது ஆளுக்கு ஆள், குடும்பத்துக்கு குடும்பம், சூழ்நிலைக்கு சூழ்நிலை அது மாறுபடுகிறது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொண்டால் நாம் காலத்திற்கு ஏற்றபடி ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட தன்மைக்கு ஏற்றபடி நாம் முடிவு செய்து கொள்ள வேண்டும். ஆக இஸ்லாம் வேலைக்கு செல்வதை தடை செய்யவும் இல்லை, அதே சமயத்திலே அது ஊக்குவிக்கவும் இல்லை என்பதை நான் இங்கே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.